கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ வசனம் பிலிப்பியர் 3ஆம் அதிகாரம் 13 மற்றும் 14 ரெண்டு வசனங்களை நாம் வாசிப்போம். சகோதரரே, அதை பிடித்துக் கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை. ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி தொடருகிறேன். இந்த வசனத்துல நான் வாசிக்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் அவருடைய ஓட்டத்திலே, அவருடைய இலக்கிலே அவர் பர்ஃபெக்டா இருந்திருக்கிறார் என்று நமக்கு தெரிகிறது. காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது, அவர் எதற்காக அழைக்கப்பட்டார், அவருடைய இலக்கு என்னதென்று அவரால் அறிந்தபடினால அவருடைய ஓட்டத்துல அவர் மிக போக்கஸ்டா இருந்திருந்தார். அதனாலதான் அவர் தோற்று போகவில்லை. பிரியமான தேவச்சனமே, பாருங்க, ஒரு ஓட்டப்பந்தயில ஒரு மனிதன் ஓடும் பொழுது ஒருவேளை அவன் பின்னாடி என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பின்னாடி இருக்கிற காரியங்களை குறித்து அவன் கான்சென்ட்ரேட் பண்ணும் பொழுது அவன் சென்றடைய வேண்டிய அந்த இலக்கை அவன் சென்றடைய முடியாது. காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது, இருமாப்புள்ள மனிதன் அவன் இலக்கை ஒருபோதும் சென்றடைய முடியாது. அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில பிரியமான தேவச்சனமே, நமக்கு கர்த்தர் அழைத்த அழைப்பிலே ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் அந்த இலக்கை நோக்கி சென்றடைய வேண்டும் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது பின்னானவைகளை நாம நோக்கி பார்க்க கூடாது. அதாவது நான் யார், என்னுடைய பாவம் என்ன, என்னுடைய பாவத்தை பற்றியோ நம்முடைய அக்கிரமங்களை பற்றியோ நம்முடைய தப்பிதங்களை பற்றியோ நாம் ஒருவேளை பார்த்து கொண்டு நம்மளை கவனித்துக் கொண்டே இருந்தோம் என்று சொன்னாக்கா நமக்காக வைக்கப்பட்ட அந்த டெஸ்டினேஷன், அந்த இலக்கை நாம சென்றடைய முடியாது. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்காக யாவையும் செய்து முடித்தார். என் பாவங்களை ஏற்றுக்கொண்டார், என் அக்கிரமங்கள் அவர் துடைத்தார். எல்லா பாவமே அவருடைய முதுகு பின்னாடி இருக்கிறது. அவர் ஒருபோதும் நம்முடைய பாவங்களை எண்ணுவதில்லை என்கிற ஒரு காரியத்திலே நாம போக்கஸ்டா இருக்கும் பொழுது, அந்த காரியத்து மேல நாம் விசுவாசமா இருக்கும் பொழுது, நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம அழைப்புல நம்ம சென்றடைய வேண்டிய அந்த ஒரு இலக்கை நம்ம சென்றடைய முடியும். பிரியமான தேவச்சனமே, ஒருவேளை நம்முடைய பாவங்களை பற்றியே நான் நீதிமான் இல்லை, நான் பரிசுத்தன் இல்லை, நான் பாவம் செய்திருக்கிறேன் என்று சொல்லி இதையே நாம் நினைத்துக் கொண்டு இந்த பின்னானவைகளை நோக்கி பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நாம் தோற்று போக முடியும்.
பவுல் அவர் முன் பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளுக்காக அவர் ஓடினபடினால்தான் அவர் தோற்று போகவில்லை. சென்றடைய வேண்டிய அந்த இலக்கை அவர் சரியாக சென்றடைந்தார். அதே போலதான் நாமும் கூட என்ன பின்னானவைகளை மறந்து, நம் பாவங்களை மறந்து, எனக்காக என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்து முடித்த காரியத்திற்கு மேலே நாம் போக்கஸ்டா இருக்கும் பொழுது நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்முடைய அழைப்புல நாம் அந்த இலக்கை நாம் சென்றடைய முடியும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.